மதிப்புக்குரிய பெருமைக்குரிய மஞ்சக்குப்பம் நகர வாழ் மக்களுக்கு தங்கர்பச்சானின் அன்பான வணக்கங்கள். ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை இப்படிப்பட்ட தேர்தல்கள் வந்து போய்கிட்டே இருக்கு. நம்மளும் வாக்களிச்சுக்கிட்டே இருக்கோம். வாக்கு வாங்குறவங்க நிலை உயர்ந்துகிட்டே இருக்கு. பணக்காரங்கள்ல பெரும் பணக்காரங்கள அதையும் தாண்டி முதல்ல அவங்களுக்கு சேர்க்க ஆரம்பிச்சாங்க, அப்புறம் ஒரு பத்து தலைமுறைக்கு சேர்க்க ஆரம்பிச்சாங்க, இப்போ ஐநூறு தலைமுறை வரைக்கும் அவங்களுக்கு இருக்கு பணம். ஆனால் வாக்களிச்சுட்டு இருக்கிற நம்ம மக்கள் இங்கே தான் இருக்கோம். இதே மாதிரி ஆட்டோ ஓட்டிக்கிட்டு, இதே மாதிரி ரோட்டில் போட்டு ஏதோ கூவி கூவி விற்றுக்கிட்டு காலையிலேருந்து இரவு வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருக்கோம். இது காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? இது வரைக்கும் பதினேழு நாடாளுமன்றத்தை கடலூர் பார்த்துருக்கு. இந்த பதினேழு பேர்ல ஒரு மூணு பேர் முன்னணி பெருந்தலைவர்கள், உண்மையான பெருந்தலைவர்கள், மக்களுக்காக சேவையாற்றிய காலம் காமராஜர் அண்ணா காலத்தோட முடிஞ்சு போச்சு. அதன் பிறகு வந்தவர்கள்ல யாரு யாருக்கு நீங்க வாக்களிச்சுங்கன்னு நினைச்சு பாருங்க. அவங்க ஏதாவது செய்திருக்காங்களான்னு பாருங்க. இதே தான் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அவங்களுக்கும் இது பொருந்தும். அதன் பிறகு வந்தவர்கள் அந்த தலைவர்களோட படத்தை போட்டுக்கிட்டு தொழில் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த தொழில பலியாயிடுச்சு மக்கள். நீங்களும் ஏதோ கனவுல இருக்கிறீங்க. நீங்க நல்லா நினைச்சு பாருங்க. அண்ணா எதுக்காக தொடங்கினார் திராவிட முன்னேற்ற கழகம்? இந்த மக்களுக்காக சேவை செய்ய தொடங்கினார். இன்றைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கு சேவை செய்யறதுக்கா இருக்கு? இன்னமும் அதே காலத்துல உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. அதே நினைச்சு அதே சின்னத்துக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதேதான் காங்கிரஸ். காந்தி தொடங்கிய காங்கிரஸ் எங்க இருக்கு? காமராஜர் இருந்த காங்கிரஸ் எங்க இருக்கு? இன்றைக்கு அந்த தலைவர்கள்லாம் வந்து யாரையாவது பாக்குறாங்களா? மக்களுக்கும் இந்த காங்கிரஸ்க்கு என்னங்க தொடர்பு இருக்கு? எதுக்கு அந்த சின்னத்தெல்லாம் பாக்குறீங்க நீங்க? ஏதாவது ஒரு பருக்கை அளவு எடுத்து போட்டிருக்காங்களா? எந்த போராட்டத்திலேயாவது இருந்திருக்காங்களா? மக்கள் வாழ்வுக்கு எந்த அளவு துணையா இருக்காங்களா? எதுவுமே கிடையாது. ஓட்டு வாங்குறது, அதை பணமாக்குறது, பிளைட் ஏறுறது, கொண்டு போய் வெளிநாட்டுல குவிச்சு வைக்கிறது, இதுக்காக நான் கிடைச்சோம், இதுக்காக என் மக்கள் கிடைச்சாங்க. நான் வந்து வேட்பாளர் தங்குற பேச்ச நான் பேசல, பேசினா இன்னும் வேற பேசுவேன். நான் இந்த மாவட்டத்தினுடைய குடிமகன். நான் நான் ஒரு பூர்வக்குடி தமிழன். நான் ரொம்ப எங்க மக்களோட வாழ்க்கையோட நீங்க நிறைய விளையாடிட்டீங்க. எனக்கெல்லாம் ரத்தம் கொதிக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு முப்பத்தி ஓராம் தேதி தானிய புயல் வந்தப்ப நான் எங்க அண்ணனுக்கு போன் அடிக்கிறேன். எந்த போனும் வேலை செய்யல. கடலூர் நண்பர்களுக்கு அடிக்கிறேன், யாருக்குமே வேலை செய்யல. எனக்கு பயம் வந்து போச்சு.
அந்த கோலியனூர் கூட்டுரோடு வரைக்கும் தான் என்னால் வர முடிஞ்சது. கார்ல இறங்கி ஒரு இருபது கிலோமீட்டர் தூரம் நடந்தே ஓடி வந்தேன். அதெல்லாம் ஏன் மறக்க முடியாது. அது குறுக்கு வழியில் தான் ஓட முடிஞ்சது. நடந்து வந்து பார்த்தா என்ன என்ன ஒரு ஒரு இரண்டாம் உலக போர் மாதிரி இருந்தது. ஆனால் அது வரைக்கும் ஊடகங்கள் மூலமாக வெளியிலே வரல அது. ஏன்னா தகவல் தொடர்பு முழுமையாக துண்டிக்கப்பட்டிருந்தது. நான் சன் தொலைக்காட்சி, மற்ற புதிய தலைமுறை, பாலிமர், எல்லா என்னென்ன தொலைக்காட்சி இருந்துச்சோ எல்லாரையும் கூப்பிட்டு நேரலையில நேரலையில நான் ஓடி ஓடி களத்துக்கு ஓடி எல்லா பேரழிவுகளும் சேதங்களையும் நான் காட்டினேன். இந்த காத்து எங்க வாழ்க்கையை சாய்ச்சிட்டது. இனி ஒரு தலைமுறை முடிஞ்சு போச்சு. காலங்காலமாக நாங்க உருவாக்கி வச்சிருந்த எண்பது வயசு தொண்ணூறு வயசு பலாமரங்கள் அடியோட ஒரு கிலோமீட்டர் தூக்கிட்டு போய் போயிட்டு போட்டுருச்சு. என்னோட இருபத்தி ஆறு ஏக்கர் முந்திரி மரங்கள் அப்படியே போச்சு. நான் அந்த முந்திரியில ஏறி அந்த முந்திரி மரத்தில் ஏறி இருபத்தி ஆறு கிலோமீட்டர் இருக்கிற நெய்வேலியில புகை போக்கிய பார்ப்பேன். அதை வந்து பார்க்கறதுக்காக என்னோட நண்பர்கள்ட்ட கட்டணம் சொல்லிப்பேன். இதை பத்தி குடிமுந்திரின்னு ஒரு கதையை எழுதியிருக்கேன். எல்லாமும் போய் தரைமட்டமாயி நாங்க அடுத்தது அடுத்த நாள் வாழ்க்கை எதை நோக்கின்னு இருக்கிற இந்த நேரத்துல எனக்கு தோணுச்சு ஒண்ணு. உடனடியாக நான் ஒரு ஆவணப்படமாக்கினேன். உடனடியாக ரெண்டு கேமராவை எடுத்துட்டு வந்து முழுமையா என்னுடைய படக்குழுவை வச்சு முழுமையா படமாக்கினேன். அனைத்து சேதனங்களையும் பிலிம்ல படமாக்கினேன். பிலிம்ல படமாக்கி அதை தொலைக்காட்சி எல்லாத்துலையும் கொடுத்தேன். குறைஞ்சது ஐம்பது முறைக்கு மேல போட்டிருப்பாங்க. சும்மா சொல்லக்கூடாது. ஊடகங்கள் கடுமையா முழுமையாக ஒரு சேவை மனப்பான்மையோட பணியாற்றிய மறக்க முடியாத காலம் அது. முப்பத்தி ஆறு நிமிடங்கள் ஓடக்கூடிய அந்த படங்களால் அவங்களுக்கு என்ன வந்திருக்கும் செஞ்சாங்க. திரையரங்கு முழுக்க தமிழ்நாடு முழுக்க நம்ம மக்களுக்கான பாதிப்பு என்னங்கிறத காட்டினேன். வந்து அதன் பிறகுதான் வந்து நிவாரண நிதி வந்து குவிஞ்சது. ஏன்னா சினிமா வந்து அப்படிப்பட்ட ஒரு மொழி அது. ஸோ வாயால சொல்லிக்கிட்டு இல்லை. அந்த படத்தை த ஹார்வெஸ்ட் ஆஃப் சைக்ளோன் தானே இப்போ வந்து யூடியூப்ல இருக்கு பாருங்க. பிபிசியில ஒளிபரப்புனாங்க அதை. தமிழ்ல தானே புயலின் அறுவடைன்னு இருக்கு. இப்ப இப்ப தங்கர்பச்சான் தானே புயல் நடிங்க இல்ல தானே நடிங்க வரும். அதை எடுத்துக்கிட்டு போய் அந்த படத்தை நான் டெல்லிக்கு போய் உட்கார்ந்து, அந்த நேரம் நாடாளுமன்றம் நடக்க முடியாத நேரம், எல்லா உறுப்பினர்களும் பார்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணி ஐநூத்தி நாற்பத்தி ஆறு உறுப்பினர்களையும் பார்க்க வச்சு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் தேசிய பேரிடர் ஆணைய தலைவரை போய் பார்த்து அங்கேயே படுத்து கிடந்து நிதியமைச்சரை பார்த்து துணை அமைச்சர்கள்லாம் பார்த்து ரெண்டாயிரம் கோடி நிதி உதவி அறிவிச்ச பிறகுதான் நான் இங்கிருந்து வந்தேன். இதெல்லாம் நான் சொல்லணுமா? இது யாராவது யாருக்காவது உங்களுக்கு தெரியாதா? இது வரதா புயல் வந்தப்ப எப்படி கிடந்தேன்? இங்கேயே களத்திலே கிடந்தேன் பதினஞ்சு நாள். ஊடகங்களை கொண்டு வந்து அவ்வளவு வேலைகள் நான் செய்திருக்கேன். சும்மா எங்க இருந்தோ ஒரு எம்பியா இருந்துட்டு அங்க ஒன்றும் செய்ய முடியாம, எம்எல்ஏ இருந்துட்டு ஒன்றும் ஒன்றும் ஒரு இழவும் தெரியாம ஏசி காரில் உட்காந்துக்கிட்டு ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு அங்கிருந்து ஆரணியிலேருந்து வந்து நிக்கிற ஆளு நான் கிடையாது.
இந்த மண்ணுக்குரியவன். என் மக்களுக்கு ஒண்ணுன்னா நான் தான் நிற்பேன். யார் நிற்பேன்? நீங்க ஓட்டு போடுறீங்களா போடலையா நான் தான் நிற்பேன். எனக்கு வேற தெரியாது. என் மக்களுக்கு ஒண்ணா நான் விடவே மாட்டேன், தெரிஞ்சுக்குங்க. இப்ப நான் ஏன் பேசுறேன்? நாங்க அழிஞ்சு போய் நிக்கிறோம், கடைசி கட்டத்தில் நிக்கிறோம். இன்னொருத்தர் வர்றாரு வேட்பாளர். எப்படியா வேட்பாளர் இவ்வளவு தங்கங்களை தேர்ந்தெடுக்கிறீங்க? எப்படி இப்படிதான் தேர்ந்தெடுக்கிறீங்க? பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார் ஒருத்தர். அவர் என்னத்தை பண்ணியிருக்காருங்க? அவர் குரல் கேட்டீங்களா? பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தெரியுமா அவர் எம்எல்ஏ இருந்தது? இவங்கெல்லாம் உங்களுக்கு வேட்பாளர்களா? என் மக்களுடைய வாக்கு என்ன? அது எவ்வளவு வலிமையானது. நம்ம கிட்ட இருக்கிறதுல முக்கியமானது நம்முடைய வாக்கு தாங்க. உங்ககிட்ட இருக்கிற காரோ வீடோ இல்லை, அந்த ஓட்டு தான். அவங்க தெரிஞ்சுக்க, இளைய சமுதாயம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கு எல்லாத்தையும். நம்ம அந்த காலத்துல தாத்தா தாத்தா இருந்த காலத்துல அந்த சின்னத்தை பார்த்து போட்டாங்க. ஏன்னா பெரிய தலைவர்கள் அங்க இருந்தாங்க. இன்னைக்கு என்ன, அதை வச்சு தொழில் நடத்துறவங்க தான் இருக்காங்க. மறுபடியும் மறுபடியும் அந்த அந்த ரெண்டு சின்னங்கள்ல ஓட்டு போட்டு அழிஞ்சாதீங்க. அதை போட்டுதான் அறுபது ஆண்டு காலம் பின்னோக்கி கீழே கிடக்கிறோம். அது ஒரு நோய். வெறும் சின்னத்தை மட்டுமே பார்த்து ஓட்டு போடுறது ஒரு பெரும் நோய். அது அந்த நோயிலிருந்து விடுபடுங்க. உள்ள நிக்கிற வேட்பாளர் யாருன்னு பாருங்க, அவங்க தகுதியை பாருங்க. ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, இந்த காங்கிரஸ் நிக்குது இல்லையா, இந்த காங்கிரஸ் என்ன வேலை பண்ணிச்சு? ஈழத்தமிழர்களுக்கான எத்தனை போராட்டங்கள் தமிழ்நாட்டில் நடந்துச்சு. மக்கள் அங்கங்க கொதிச்சு எழுந்தாங்களே. எதையும் கேட்காம திமுக அரசின் துணையோட காங்கிரஸ் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் என்னுடைய சொந்தங்களை ஒரே நாள்ல சுட்டுக் கொன்னாங்க. அவங்களுக்கு ஓட்டு போட போறீங்களா? அவங்களுக்கா நீங்க ஓட்டு போடுவீங்க? ஓட்டு போட்டீங்கன்னா நீங்க யாரு? நீங்களும் அந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க தான். அந்த ஓட்டு ஒண்ணுக்கு ஆகாது, பாத்துக்குங்க. அடுத்தது அதிமுக. இந்த முறை அதிமுக வாக்குகளை எங்களுக்கு தான் நீங்க போடணும். ஒண்ணு தெரிஞ்சுங்க, இந்த இடத்துல நான் நிக்கிறது தலைவர் எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர் இல்லைன்னா தங்கர் பச்சான் இல்லைங்க. நான் பார்த்த முதல் படம் பெற்றால் தான் பிள்ளையா. எனக்கு எம்ஜிஆர் படம் மூலமா நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, பெற்றோர்களை வணங்கு, தாயை வணங்கு, மூத்தோர்களை மதி, எல்லாருக்கும் உதவி செய், உழைச்சு வாழ், எவ்வளவு பெரிய எதிரியா இருந்தாலும் மன்னிச்சு விட்டுடு, இந்த நாட்டுக்காக உழை, மக்களை மதி. இது அவருடைய படங்கள் சொல்லி கொடுத்தது. உங்க படங்கள் ஏதோ சொல்லி தருது. நான் தலைவரால வளர்ந்தவன், அவரால் நான் திரைப்பட கல்லூரி படிச்சவன். அதுக்கு பிறகு போய் தான் எனக்கு உலக சினிமா, உலக இலக்கியம், அரசியல் எல்லாமே தெரிஞ்சது. அது மாதிரி ஒரு தலைவர் எங்க இருக்காங்க?
அதிமுக தொண்டர்கள் நல்லா தெரிஞ்சுக்க, எம்ஜிஆர் எல்லாரையும் மறைச்சிட்டாங்க, தலைவரை மறைச்சிட்டாங்க, அந்த அம்மாவை மறைச்சிட்டாங்க. இன்னைக்கு அவங்களுடைய சொத்துக்களை பாதுகாத்துக்கிறது ஒரு கட்சி வேணும். அவங்கள சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கு ஒரு கட்சி வேணும். அதுக்கு ஒரு நாடகம். கேப்டன் விஜயகாந்த் அண்ணன் என்னுடைய உயிர் நண்பர். அவர் நினைச்ச அரசியல் வேற. ஆனா இன்னைக்கு அவர் பேரால் நடத்தப்படுற அரசியல் என்ன உங்களுக்கே தெரியும். அதுவும் சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கான ஒரு அரசியல் தான். தயவு செஞ்சு வெளியில வாங்க. இப்ப அதிமுகவுடைய கூட்டணிக்கு பிரதமர் வேட்பாளரே கிடையாது. அந்த ஓட்டை போட்டு என்ன செய்யுங்க? அந்த ஓட்டு வந்து செல்லாத ஓட்டாயிடும். நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த முறை தங்கர் பச்சானுக்காக போட வேணாம், உங்களுக்காக போடுற ஓட்டு. நீங்க மாம்பழத்துக்கு போடுற ஓட்டு, இந்த மக்களே, கடலூர் தொகுதி மக்களே, இது உங்களுக்காக போடுற ஓட்டு. இதுதான் உண்மை. யோசிச்சு பாருங்க. நீங்க அதை ஒரு முறை போடுங்க, அதன் பிறகு அடுத்த முறை இப்ப நிக்கிறாங்கள வேட்பாளர்கள், அது மாதிரி ஆளுங்களே ஓடி போயிடுவாங்க, கடலூரை விட்டே ஓடிடுவாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் எந்த எம்பியும் செய்யாத வேலையை நான் செய்வேன். எம்பி எம்பியோட வலிமை என்னங்கிறத நான் காட்டுவேன். அதன் பிறகு ஒரு ஆளும் நிக்க மாட்டாங்க. வந்து நில்லுங்கனாலும் வேணாம் சாமி இந்த தொகுதின்ட்டு ஓடிடுவாங்க. எனக்காக இந்த தங்கர் பச்சானுக்காக தயவு செய்து நான் எவ்வளவு படைப்புகளை நான் கொடுத்துருக்கேன். முதல் முறையா என் மக என் மக்களுடைய முகத்தை நான் காட்டியிருக்கேன். நூறு வருஷம் சினிமாவில் மறைச்சாங்க. சிறுகதைகளா நாவலா நான் தான் முதல்ல எழுதினேன். இத்தனை வருஷங்கள் யாரும் அதை எழுதல. என் மக்களுடைய உணர்வுகளை, அவங்களோட வலிய, வேதனைய, வாழ்க்கைய முழுமையா திரை கதைகளாகவும் திரைப்படங்கள்லையும் நான் காட்டியிருக்கேன். எனக்காக இந்த ஒரு முறை மாம்பழ சின்னத்துல வாக்களிச்சு அடுத்த முறை மேலும் தமிழ்நாட்டினுடைய அடுத்து வரும் காலங்களுக்கான தமிழ்நாட்டினுடைய அரசியல் திருப்புமுனையாக அமையணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சுபாஷ் சுபாஷ் அவர்கள் சால்வை அணிப்பார். பாரதிய ஜனதா கட்சி சார்பாக பாபு, மாவீரன் பாபு சார்பாக சால்வை. பாபு இங்க வா.
வேட்பாளர்கள் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் அவர்கள் வேட்பாளர்களுக்கு மாலை அணிவிக்கிறார். சிறப்பான வரவேற்பு அளித்த பாஜகவினுடைய அண்ணன் வைத்தியநாதன் அவருடன் இணைந்து செயல்பட்டு.
வாக்களிக்கின்ற சின்னம் மாம்பழம் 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 என கேட்டு இருகரம் கூப்பி வணங்கி வந்து கொண்டிருக்கிறார். வெற்றி வேட்பாளர் அண்ணன் தங்கர் பச்சான் அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை மாம்பழ சின்னத்திலே தாருங்கள். வருகின்ற பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் வாக்களிக்கின்ற சின்னம் மாம்பழம் மேம்பாலம் வியாபார.